கடமுறையிலே கடலூர் டிவி நேருக்கு லட்சுமி நண்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் நான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்க்குற விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினால் நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புதுப்பள்ளங்கள் அதுக்கப்புறம் தசாபுத்தி பள்ளங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்புறம் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி ரெண்டில் இருக்கார் ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய நட்சத்திர ச சாரம் இரண்டு மூன்று நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது சின்ன சின்ன கழகங்கள் வாய்ப்பு இருக்கணும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதியான ராகு ஸோ மூன்றாம் அதிபதியான ராகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் பெரிய அளவில் திட்டங்கள் போடுறதுக்கான வாய்ப்பு முயற்சிகள் ஏற்படுத்துகிற ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது வந்து நான்காம் அதிபதி நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழு நீச்சமாக இருக்கும் அது கணவன் மனைகளும் கொஞ்சம் கேவலமாக பேசிக்கிட்டு உங்கள் அம்மா அப்பாவை சரியில்லை அவங்க சரியில்லை இவங்க சரி இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடாவடமாக பேசுகிற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க ஸோ நிலபலங்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும் வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப நல்லது ஏன்னா வந்து செவ்வாய் சனி ராகு இந்த ஒரு காம்பினேஷன்ஸில் இருக்கும் செவ்வாய் வந்து சனியுடைய பார்வையில் இருக்கும்போது வண்டி வாகனம் அடிப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஓகேங்களா ஸோ அது பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்ரன் ஸோ ஐந்து பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஸோ தொழிலையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று இருக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து க திங்கள் செவ்வாயில் வந்து சின்ன சின்ன மனக்காயங்கள் கணவன் பண்ணிக்கிறதால அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும் வெள்ளி சனியில் திருப்பி வந்து முருகமரத்து வேலை பேய் உட்காந்துக்கிறது கதையெல்லாம் ஏறிக்கும் ஸோ அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் போங்க அது ஒரு நாள் தான் ஸோ அதுக்கப்புறம் சரியாடுங்க ஸோ அது சந்திராசிரம காலகட்டமாக இருக்கணும் கொஞ்சம் பார்த்து பேசி கொஞ்சம் யாராச்சும் ஒருத்தர் ஒட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் பன்னிரண்டில் இருக்கும்போது கொஞ்சம் மேலதிகாரிகளால் கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்துறாங்க இப்போ நிறைய இருக்குது ஸோ நிறைய கேள்விகள் நிறைய ஏதாச்சும் விஷயங்களை போட்டு கொடுக்குற மாதிரி விஷயங்கள் இருக்கும் சில பேருக்கு வந்து வெளியூர் பிரயாணங்களை வந்து கொஞ்சம் நெருக்கடியாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து அப்பாவுக்கு உடல்நிலை பாதிக்கிறதோ ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படுத்தும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சட்ட ரீதியான ரொம்ப கேர்ஃபாக இருக்கணும் ஸோ அதில் வந்து கொஞ்சம் லீகலாக என்னென்ன விசா அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் தொழில் விஷயங்கள் நடப்பதற்கான இடம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் பேரின் செவ்வாய் வந்து ஏழு நீச்சமாக இருக்கும்போது நண்பர்களால் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப பார்த்து நடந்துக்கணும் பன்னிரெண்டாம் தேதி பேரின் குரு வந்து பதினொன்று ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்களை நிறைய வந்து வெளியூர் போய் அந்த கோயில் போலமாக இந்த கோயில் போனமாக எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் இதுவரை பார்த்தது வந்து பழங்கள் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தசாபுத்தி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஸோ தசாபுத்தி பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி என்றால் சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்டிகையில் இருந்து எட்டாம் தேதி பண்டிகளுக்கு சில நேரம் தூக்கங்கள் கொடுக்காது ஏதாச்சும் ஒரு விஷயத்தையும் நினச்சி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இருக்கிறவர்கள் கட்டுங்கள் சட்ட ரீதியான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்பா அப்பா சொத்துக்க சொத்துக்கு சம்பந்தமான விஷயங்களும் அப்பா சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்பா உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் அப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிஷனோ இல்லை உடல் ரீதியான விஷயம் சின்ன ட்ரீட்மெண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்க அந்த விசா சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது லக்னமாக இருந்து சந்திர தசா பார்த்தா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து திங்கள் திங்கட்ச்ச்வாய் சிறப்பாக இருக்கும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த புதன் வியாழனில் மட்டும் இந்த சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாப்தா செவ்வாய் ஏழு இருக்கும்போது கணவன் மனைவினுடன் வந்து சின்னதாக சின்ன அவமானங்கள் சின்ன சின்ன பிடிவாதங்கள் ஈக்குவலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது செவ்வாய் ராகு சனியெலாம் இருக்கும் வந்து வார்த்தை எடாவடமாக வர்றது கொஞ்சம் எமோஷனாக பேசுகிற மாதிரி விஷயங்களாக இருக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் யாராவது விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது லக்னமாக இருந்து ராகு தேசாக ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றிலிருந்து அது ரெண்டாவது விசாரத்தில் போகும் தேவையில்லாத சந்தேகங்களோ கொஞ்சம் வந்து கழகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மகலக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ரா ராகு தேசாவிலே வந்து உங்களுக்கு வந்து அந்த ரெண்டு மூணு தொடர்வு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகலக்னமாக இருந்து குரு தேசா பதினாலும் குரு வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளோட பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும் மற்றபடி வந்து வெறும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது சில நேரங்களில் வந்து ஆன்மீக சுற்றுலா போகலாம் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் மகலக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து இரண்டிலிருந்து மூன்றாம் அதிபதியுடைய சார பரிவர்த்தனை சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மகர் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் திசா புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியாக இருந்து பதினோரு திடீர் அதிசயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் வேலையை சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது மகர லகனமாக இருந்து கேது தேசாபுத்தம் கேது வந்து ஒன்பதுலேருந்து சூரியனுடைய சாரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் தந்தவழியோட நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு அவசியம் இருக்குது அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுல இருக்கிறவங்களுக்கு வந்து சட்ட ரீதியான விஷயங்கள் அதாவது விசா சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க மகரலகனமாக இருந்து சுக்கர தேசாபுத்தம் தொழில் ரீதியான விஷயங்கள் சிறப்பான படங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஸோ மற்றபடி நல்ல ஒரு பிராத்திரியமானதாக இரணை பிராத்திரம் கண்டிப்பாக போது கணவில ரொம்ப சிறப்பாக வீக் ஸோ த வீக் வந்து கண் கண்ஷ்டி ஸோ கண் திருஷ்டிங்கிறது இருக்கா இல்லையானா அது அனுபவம் தான் தெரியும் கண்டிருஷ்டி எப்படி இருக்கிறது உதாரணமாக சொல்ல போனோன்னா சுகி சிவம் அவர் வந்து ஒரு இதில் ஒரு காணொளியில் பார்த்தேன் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார் நான் நல்லா வீடு கட்டினேங்க கோயம்புத்தூர் தாண்டி வந்து நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டி நல்ல ஒரு இருக்கும் போது அங்கேருந்து ஒருத்தர் வந்தாருங்க வந்து அந்த வீட்டை பார்த்து அப்பா எவ்வளோ பெரிய வீடு நேயா பேசுகிறதுல வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க கேட்டார் அவர் சொல்லி இப்படி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மா ஒய்ஃப் வந்து ஸ்கிட்டாகி காலில் விழுந்து காலில் ஒரே ப்ர பிரச்சனை ஆகிடுச்சி ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் என் கண் திருஷ்டிங்கிறது வந்து பெரிய அளவில் பாதிக்குமானால் கண்டிப்பாக பாதிக்கிங்க ஸோ ஏன்னா சில பேர் வந்து தன்னால் இப்படி வாழ முடியலைங்கிற இயக்கத்தில் வந்து ஐயோயோ அப்படி இப்படி வாழ்ராடேங்கிற மாதிரி இயக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது பட் அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான் இது வந்து வேறு யாரையும் சொல்லி இது புள்ளியும் கிடையாது அது வந்து ஒரு ஜலசை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ அந்த மாதிரி கண் திருஷ்டியை என்னென்னலாம் பண்ணி கிளியர் பண்ணாங்கிறத தான் இதில் பார்க்கலாம் இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு சப்போஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெரிய மேடையில் பேசிட்டோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி சும்மா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அது குளிங்க குளிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி அந்த கண்டிஷ்டிலாம் இருக்கும் ஏன்னால் வந்து நீங்கள் அந்த அப்படியே போய் படுத்திங்கன்னு வீங்களா என்ன தான் குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக படுத்திங்கனால உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சபையில் பேசிட்டோ ஒரு பெரிய பாப்புலரான ஒரு விஷயங்களை போயிட்டு வரும்போது அந்த உடலில் வந்து அந்த பெயினை கண்டிப்பாக கொடுக்கும் ஸோ இதை வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டுருக்கேன் ஒரு ரெஸ்டன்டாக்டர் அவர் வந்து பார்த்திங்கன்னா சுமன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஷூட் போய்ட்டு வந்துட்டார்னா நடிகர் சுமன் திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம் அப்போ கேட்பாங்களாம் ஏன் திருஷ்டி சுற்றி போடுறீங்கன்னா ஐயோ அது போடலன்னா தூங்க முடியாதுங்க அவ்வளோ டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த ஸ்பைனில் வந்து ரொம்ப பழியை கொடுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி அன்இீஸியாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருந்தால் அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்கிறது உண்மையான விஷயம் ஸோ அதனால் உப்பு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து கு கல்லுப்பை போட்டு குளிச்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணோம் அதுக்கப்புறம் வீடு சில பேர் வந்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்து ஐயோ இப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு வாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து நாலா பக்கம் வந்து கல் உப்பை வந்து வச்சு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பேப்பர் எடுத்துங்க ஸோ அந்த கல் வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த அந்த உப்பை எடுத்து ஏன்னா அது நெகட்டிவிட்டி எல்லாம் அப்சர்வ் பண்ணும் ஸோ அந்த உப்பை கொண்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் விட்ருங்க ஸோ அப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்பினை நிறைய ஏற்படுத்தும் ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி கழியறதுக்கான விஷயங்கள் அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா இப்போ பூசணிக்காய் பூசணிக்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கறதுக்கான ஈடு இணையான ஒரு பொருள் தான் வந்து பூசணிக்காய் ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூசணிக்காய் உடைக்கிறாங்கன்னா ஆடு மாடுலாம் சில பேர் வெட்டுவாங்க எதுக்குன்னா அது பலி கொடுத்தோம்னா அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த துர் சக்திக்கெல்லாம் போயிருங்கிறதுக்காக பண்ணுவாங்க பட் நம்ம வந்து இப்போ அந்த மிருக வதையெல்லாம் போக வேண்டாம் ஸோ அதுக்காக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உடச்சாலை எப்படி போதும் எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி ஒரு மாந்திரிகமோ ஒரு ஏடாவுடமான ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி அது கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நெ எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது ஸோ அதுவும் பண்ணலாம் ஸோ உப்புலாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் அதே மாதிரி நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அன்இீஸியாக இருக்குங்க நிம்மதியாகவே இல்லைங்க ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னா சாம்பிராணி புகை போடுங்க அந்த சாம்பிராணி புகையில் வந்து ஒரு கொஞ்சம் குங்குளியம் வெண்கடுகு வெண்கடுகு வந்து இந்த குங்குளியமோ வெண்கடுகள் நாட்டு மருந்து கடலில் கிடைக்கும் ஸோ அதையும் வந்து சேர்த்து போட்டு வீட்டில் போடும்போது நல்லா அந்த ஃபீல் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் இந்த ஓட்டுறவங்க நிறைய இந்த ஒரு மாதிரி பிள்ளை சுண்ணிய இருக்கும் பயம் இருக்கவங்கலாம் வந்து இது தான் போட சொல்லுவாங்க நீங்கள் இது போடுங்க வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றம் இதெல்லாம் பண்ணி பாருங்கள் சிறப்பான பலன்கள் ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம் சார் திருஷ்டிலாம் இருக்கா சார் என்ன சார் சும்மா கதை வரீங்கன்னா பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக டிஸ்டிலாம் இருக்குது அதை வந்து அணிவிச்சவங்களுக்கு தெரியும் எப்படிலாம் அடிப்பட்ட ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய குழந்தைங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா சாமிங்காக இருக்கும் ஆனால் பார்த்திங்கன்னு எங்கன்னா நாலு பேர் வந்து கொஞ்சம் பொத்தினும் பார்த்து கீழே வந்து அடிபட்டுரும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும் அதனால் சுற்றி போடுறது எலுமிச்சம்பழம் குழந்தைகள் சுற்றி போடுறது இந்த மாதிரி கல்வ பிச்சு குளிக்கிறது இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக கிளியர் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறு உங்கள் லக்ஷ்மி நாராயண நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்